அடுத்த செய்தியாக, கிறிஸ்தவ வன்னியர்களை MBC பிரிவின் கீழ் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் மாவட்ட ஆயர் தாமஸ் பால்சாமி தலைமையில் மே 24 அன்று திண்டுக்கல் அருகே உள்ள வெள்ளோடுல ஒரு மாநாடு அறிவிச்சு நடத்த இருக்காரு சார். இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இது ஒரு நீட் ரகசியம் மாதிரி. அதாவது நீட்டு எப்படி நீக்க வேண்டும் என்ற ரகசியம் எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீட்டு நீக்கணும்னா எல்லா கட்சியும் ஒன்று சேர வேண்டும், அதுதான் ரகசியம், எல்லாரும் அப்படி என்ன உருட்டு உருட்டினாரு நம்ம இளவல். அதே மாதிரி எங்கிட்ட வந்தால் உங்கள்கிட்ட ஜாதியே கிடையாது, ஜாதியெல்லாம் போயிடும், ஏற்றத்தாழ்வே கிடையாது, அது கிடையாது, ஆனை கிடையாது, பூனை கிடையாதுன்னு மதமாற்றம் செய்து விட்டு, மதமாற்றம் செய்த உடனே அந்த ரகசியம் என்ன, நாமெல்லாம் சேர்ந்து கொடி பிடிப்போம். அரசியல் தானே, இந்த சர்ச்சு பண்ணுறது அரசியல் தானே. கிறிஸ்துவம் பெரும்பாலும் அரசியல் மதமாகத்தானே இருக்கிறது. ஆகையினால இவங்க என்ன பண்றாங்க, நாங்க இவ்வளவு பெரிய மாநாடு நடத்த போறோம்னா எவ்வளவு வன்னியர்கள் மதம் மாற்றப்பட்டிருப்பார்கள்னு நான் கவலைப்படுறேன். அவ்வளவு நம்பர்ஸ் இருந்தால் தானே சார் மாநாடு நடத்த முடியும். அப்போ ஒருத்தர் உளுந்து ஒருத்தர் காமிச்சு ஒருத்தரை காமிச்சு ஒருத்தரை காமிச்சு, இந்த தான்லிங்க நாடார் வாழந்த நரின்னு ஒரு கதை சொல்லுவார். அது வேற வேற, அந்த இது வாழந்து போயிருக்கும், அடுத்ததை பார்த்து சிரிக்கும், உடனே அடுத்ததை அறுத்து விடுவாங்க, அடுத்ததான் அந்த கோஷ்டியில் போயிடும். அந்த மாதிரி பெரிய மதமாற்றம் நடந்திருக்கு.
நெட்வொர்க்
ஆக்சுவலாக இந்த மதமாற்றத்தை செய்த இந்த ஆயர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தனியாக ஒரு என்கொயரி போட்டு, வன்னியர் சமுதாயம் துடிப்போடு இருக்குமானால் இந்து வன்னியர் சமுதாயம், ஏன் அப்படி சொல்றேன், கிறிஸ்தவ வன்னியர் கிடையாது, வன்னியர்னா இந்து தான்.
இந்து மதம்.
அவங்க என்ன பண்ணணும், இந்த ஆயர் மீது முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். என்னுடைய ஜாதியை சேர்ந்தவர்கள் இத்தனை பேர் இந்த ஆயருக்கு கீழே இவருடைய ஏரியால மதம் மாறி இருக்கிறார்கள், இவர் எப்படி மாற்றினார், இதுக்கு பின்னால் என்ன கதை இருக்கு அப்படிங்கிறத ஒரு பக்கம் பார்க்கணும். இது ஒரு சைடு. ரெண்டாவது சைடு என்ன, மதம் மாறினால் ஜாதி சலுகை கிடையாது என்பதை வெவ்வேறு மாநில நீதிமன்றங்கள் உட்பட உச்ச நீதிமன்றம் வரை இப்போது சொல்லியிருக்கிறது. அதனால மதம் மாறின பிறகு நீ இங்கே வா, உனக்குள்ள சலுகை இருக்கும், சலுகை போகாது அப்படின்னு சொன்னோமானால் அந்த சட்டம் மதமாற்றத்தை ஊக்குவிக்கும். மதமாற்றத்தை ஊக்குவிக்க கூடாது என்பதனால தான் அரசியலமைப்பு சட்டமே அப்படி சொல்லியிருக்கு. அப்போ சட்டத்தை வளைக்கிறார்கள் என்றால், ஓட்டு வங்கிக்காக வளைக்கிறார்கள் என்றால், அதற்கு இன்னைக்கு இருக்க அரசு துணை போகும் என்றால் அதை விட கண்டிக்கத்தக்க செயல் கிடையாது. ஆனால் இவர்களுக்கு நம்பிக்கை எங்கேருந்து வருகிறது? இருக்கிற மாநில ஆட்சி இதை செய்து கொடுக்கும். இப்போ நாம் யாருமே எதிர்பார்க்கலைங்க.
ராம்தாஸ் அவ்வளோ பெரிய லீடர். நான் வந்து ஸ்டாலினை பார்க்கணுமா அப்படின்னு தன்னுடைய இருப்பை ரிஜிஸ்டர் செய்து கொண்டவர். நேற்று முழு நிலவு இதில் வந்து ரிசர்வேஷன் தரக்கூடிய ஒரே தகுதி பெற்றவர் ஸ்டாலின் தான் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார் என்றால் எங்கேயோ ஒரு இடத்துல ஆபத்து இருக்கிறது என்று அர்த்தம். இந்த ஆபத்தை தான் நான் அரசியலுக்குள்ளே போகலை, அவர் கூட்டணிக்கு போகிறாரா கூட்டணிக்கு போகலையா அதெல்லாம் எனக்கு தெரியாது, இல்லை பேரத்துக்காக இதை பேசுகிறாரா அதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் ஆபத்து எங்கே இருக்கிறதுனா இந்த ரிசர்வேஷனை எப்படி பெறுவதுன்னு ஒவ்வொரு ஆளும் ஆரம்பிக்கிறாங்கல்ல, அங்கே ஒரு ஆபத்து இருக்கு. இந்த ராம்தாஸ் சொல்லக்கூடிய ரிசர்வேஷன் ஹிந்துக்களுக்காக, ஹிந்து வன்னியருக்காக. இப்போ நீங்க அங்க சொல்லக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் இப்போ கிறிஸ்தவர் இப்போ ரிசர்வேஷன் வருதுன்னா அப்போ மதம் மாறிய வன்னியர்கள் ஒரிஜினல் வன்னியர்களுடைய உரிமையை பறிக்கிறார்களா இல்லையா?
கிறிஸ்தவ வன்னியர்கள்.
இதானே கேள்வி. பறிக்கிறார்கள். அதுக்கு குரல் கொடுக்கணுமா இல்லையா? வன்னியர் சங்கம், பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறத நான் வன்னியர் சங்கங்கிற வார்த்தையில சொல்றேன், ரெண்டும் வேறு இல்லை. இன்னைக்கு வேணா அது அரசியல் கட்சியா மாறி இருக்கலாம். ஆகையினால நாம் எதிர்பார்ப்பது வன்னியர் இயக்கம் இதற்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். அவன் நம்ம ஜாதிக்காரன்ப்பா வாங்கிட்டு போறான்னு சொல்லக்கூடாது. அது மிகப்பெரிய மதமாற்றம். எல்லா ஜாதிகளுமே கூட தங்கள்லேருந்து மதம் மாறினவர்கள் இடஒதுக்கீடு கேட்டால் அதை எதிர்க்க வேண்டும். அதுதான் இதை ஒரு பாடமாக எடுக்க ஆரம்பித்தா நல்லது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக இப்போது நீதிமன்றங்கள் விழித்திருக்கிறது, நீதிமன்றங்கள் தீர்ப்பு சொல்லி வருகிறது. தீர்ப்புக்கு இடையிலையும் இப்படி ஒரு ஆயர் சொல்றாருன்னா அந்த ஆயர் ஏற்கனவே இந்த அரசாங்கத்தை பற்றி பல ஆயர்கள் பேசின பேச்சுக்களை எல்லாம் மனசுல வச்சு சொல்றாருன்னு அர்த்தம். அதை விட ஒரு தவறான விமர்சனம் இந்த மாநில அரசுக்கு இருக்க முடியாது. ஆனாலும் மாநில அரசு என்ன போகிறது, ஓட்டு வங்கிக்கு அடிமையாகத்தான் இருக்குமா என்றால் நமக்கு இது பதில் இல்லை.